இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல் அக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. வணக்கம் astro bakthi talks நேயர்களுக்கு. நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. வணக்கம் நண்பர்களே. பலவிதமான சுவையான கிரக மூவ்மெண்ட்டுகளெல்லாம் நார்மலாக நடந்துகிட்டு இருக்கோம் செலஸ்டல் சிஸ்டம் கூட வானவெளியில். அப்படிப்பட்ட வானவெளி வேடிக்கைகளிலே சில போது ஒரு பத்துக்கு பத்து ரூமில் எல்லாரையும் அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் மூவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் ஒரு கிர ஒரு கட்டத்துக்குள்ளே ஒரு ராசி கட்டத்துக்குள்ளே அமைவதும் அவர்கள் திருப்பி விலகி செல்வதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னே நாம் பார்த்திருக்கிறோம். கோவிடுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது தனுசு ராசிக்குள்ளார அனைத்து விதமான கிரகங்களும் ஒரு சேர்க்கையை கொண்டு வந்தது. ஆனால் அந்த இடம் போராட்ட களம் தனுசு அப்படிங்கும்போது அந்த போராட்ட களத்தினுடைய எஃபெக்டு அந்த இடத்தில்தான் மகாபாரதம் என்ற போர் என்ற உச்ச காலத்திலே இருந்தது. அந்த பதினாலு நாள் போர் இருந்தது அப்படிங்கிற அந்த எஃபெக்டு. அப்புறம் கண்டினியூஸாக மூணு கிரகங்கள் கிரகணங்கள் வந்தது. அந்த கிரகணங்களினால் உடைய எஃபெக்ட்டுன்னு நிறைய எஃபெக்டை வந்து அடிஷ்னலாக போட்டுக்கிட்டோம். அதுலேயும் குருவும் சனியும் பார்த்து கொண்ட எஃபெக்டில் வரக்கூடிய சுனாமி மாதிரி விஷயங்கள், இப்படி பலவிதமான கிரக மாற்றங்களை இந்த கிரகங்கள் தன்னுடைய பரிமாற்றங்களினாலும் பார்வைகளினாலும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்படி பார்த்தபோது தான் நிறைய நேச்சுரல் கலாமிட்டி அப்படின்னு சொல்லுவோம், இயற்கை அழிவுகள் அப்படின்லாம் உண்டு, நாம் எதிர்பாராத விஷயங்களெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்வான ஒரு விஷயந்தான் இப்போது மார்ச் முப்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளார இதே மாதிரி சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இவர்களெல்லாம் சேர்கிறார்கள். இந்த ராகு சாயா கிரகம் எடுத்துக்கிட்டோம்னா மற்ற ஐந்து கிரகங்கள் ஒன்றாய் சேர்வது அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். எப்போ சூரியன் சந்திரன் ராகுவுடன் தொடர்பு வந்ததோ அன்றைக்கி கிரகணம்னு பேர், சூரிய கிரகணம் வந்துடும் அன்றைக்கி. அதனால் அந்த டேயில் சூரிய கிரகணம், ஆனால் இந்தியாவில் தெரியாது, ஆனாலும் கிரகணோட எஃபெக்ட் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். மு ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதில் புதன் அப்படின்னு இருக்கிற நீச்ச கதி அப்படின்னு போவார். அதனுடைய தன் தன்மையை இழக்கக்கூடிய அவர் வக்கரகதியிலே நீச்சமாகிறார் அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரனானவர் உச்சகதிக்கு போவார், அவரும் வக்கரகதியில் இருக்கிறார்னு பார்க்கிறோம்.
சனி என்ற பகவான் வந்து கும்பராசியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி உள்ளார், அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறார் அப்படின்னு முப்பதாம் தேதி உள்ளே வருவார். இப்படி எல்லாருமே அந்த காலகட்டங்கள் ரொம்ப வித்தியாசமான நாட்களில் இருக்குது. அதில் இன்னும் சுவையானது என்னென்னா, இந்த வீட்டுக்குரிய எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னு பார்த்தா மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல, இந்த வீட்டினுடைய மூணாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற இடம், அங்கே குரு அமர்ந்திருப்பார். அவ குருவுடைய அமர்ந்த இவருடைய பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கும் குருவுக்கும்லாம் பரிவர்த்தனை யோகம், ஒருத்தர் வீட்டில் மாற்றி உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிற போது மாற்றி உட்காரக்கூடிய சுக்கிரனுடைய வீடு வந்து வக்ரம் என்ற இடத்துல அமர்ந்திருப்பதும், சு குருவானவர் மூன்றாம் இடத்துல ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதும் எப்படி நமக்கு எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க எல்லாரையுமே, இந்த கிரகங்கள் எல்லாரையுமே கேதுன்னு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் சாயா கிரகம், அவர் ஏழாம் பார்வையாக பார்க்க கொன்றார். இந்த கேது தான் பல விதத்திலும் தனத்தை கொடுப்பவரும் தனத்தை பிடுங்குவரும். அதாவது பாம்புல இன்னொரு பாம்பு தலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தலை பாம்பு தலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கருணாகம் பார்த்து கொண்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களும் இதில் இருக்கிறது. இதனால் ஒரு பயம் வரும், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்போம் இல்லையா, எங்கள் ராசி நல்லா இருக்குதுங்களா, மீன ராசிக்குள்ளே இத்தனை பேர் அமகலம் பண்ணால் மீன ராசி நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு கேள்வி வரும். அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு நாம் தொடர்ந்து பதிலை ராசிகள் வழியாக பார்ப்போம். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. நார்மலாக சொல்லுவாங்க, கழுவுற மீன் நழுவுற மீன் சார் அப்படின்வாங்க. எதையுமே ஒட்டு கொடுத்துக்க மாட்டீங்க, எல்லாத்துலேயும் உள்ளே பூந்து வெளியில் வர்றது. சந்தானம் ஒருத்தர் சொல்லுவார், இப்படி பூந்து அப்படி வெளில வருது அப்படின்வாங்க. அந்த மாதிரி உள்ளே பூந்து வெளியில் வர்றது அப்படிங்கிறதுல கில்லாடி. நீங்கள் எல்லாரையும் ஃப்ரெண்டாக பிடிச்சிட்டு அவங்களோட சேர்ந்து எப்படியானும் உங்கள் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் சில சிக்கல்கள், ஃப்ரெண்டுனால் வரக்கூடிய சிக்கல்கள் உண்டு, உங்களால் அவங்களுக்கு ஃப்ரெண்டில் சிக்கலும் உண்டு. இந்த மாதிரி ரெண்டு கூட்டு சிக்கலும் உண்டு உங்களுக்கு. அப்படிங்கிற சூழ்நிலையில் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி அப்படிங்கிறவர் சுக்கிரனானவர் அங்கே போய் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் தான் இப்போ வந்து அஞ்சு கிரகம் அப்படின்னு பார்க்குறோம். அந்த அஞ்சு கிரகத்தோட ராகுவோடு சேர்ந்து ஆறு கிரகம் ஒன்றா சேர்ந்து உட்காந்துக்குது பத்தாம் இடத்துல. அப்போ அந்த பத்தாம் இடம் எப்படி இருக்க போகுதுன்னா தொழில் அப்படின்னு பார்க்குறது, ஜீவனம், கர்மா அப்படின்லாம் சொல்லுவோம். அப்படிப்பட்ட இடத்துல எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்தா உங்களுக்கு மிதுன ராசிக்காரருக்கு என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்கும்னு ஒரு பயம் வரும். ஏன்னா எல்லோரும் ஒன்றா உட்காந்தாங்க, பத்தில் குரு இருந்தால் பதவி போகணும்னா, ஆனால் அவர் என்ன எனக்கு பன்னெண்டில் வந்து உட்காந்துட்டார், எனக்கு பதவி பிரச்சனை இல்லை, ஆனாலும் தொழிலில் மாற்றங்கள் வந்துடுமா, என்னுடைய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படி ஆன்சைட்டி இருக்கும். நான் நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், அந்த இடமாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, என்னுடைய குடும்பத்தில் இங்கேருந்து வெளியூருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வரணும்னா வேலை இருக்குமா இருக்காதான்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கக்கூடியது மிதுன ராசிக்கு இருக்கும். அதுலேயும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏற்கனவே கொஞ்சம் உடம்பு படுத்திக்கிட்டு இருக்கிறார்.
அவர் தான் பத்துக்குரியவர். அவர் பத்துக்குரியவராக இருந்தாலும் மட்டும் இல்லை, ஏழு ஏழுக்கும் உரியவர் தான். ஏழு பத்துக்குரியவர் சேர்ந்து உட்கார்ந்தனால வீட்டில் அவங்களுக்கும் உடம்பு முடியல, எனக்கும் பெருசாக எதுவும் மனசு திருப்தியாக இல்லை அப்படின்னு சோர்வாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. போராத குறைக்கு எனக்கு பதினொன்று லாபஸ்தானத்துக்காரர் ஆறு பதினொன்றுக்குரியவர் கடன் வியாதி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க அப்படிங்கிற ஒரு பிளாங்க்னஸ் கொடுத்து வச்சுருக்கிறார். இது பரவாயில்லைங்க சார், ஏதான ரிலேஷன்ஸ் கிட்ட போய் பேசிட்டு வரலாம், அவங்களையான ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி ஏதாவது வேலை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன் சார். அவங்களும் எதுவுமே புடி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, உறவுக்காரங்க ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்ற நேரில் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது நம்ம கேது. போகாது கூட நாலாம் இடம் தான் தாயாருடைய உடம்பை வேறு கெடுத்து வச்சுருக்காரு, அவங்க கூட விரோதம் வேறு, சண்டை வேறு போட்டு வச்சுருக்கு. இப்படி கன்ஃபியூஷன் டு the core. உங்களுடைய ராசியுடைய ரெண்டாம் இடத்துக்காரர் சந்திரன், மூன்றாம் இடத்துக்காரர் நமக்கு சூரியன். இவங்க ரெண்டு பேரும் பத்தாம் இடத்துல உட்காரும்போது இங்கே தான் மேஜிக் நடக்க போகுது. இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு எப்படியான காசை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால் சூரிய சந்திரன் அப்படிங்கிறது உங்கள் தாய் தந்தையர் மூலியமாக வரக்கூடிய பணம்னு மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் இவங்க எப்படியான உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து விடுவார்கள். நல்ல செய்தி உங்களுடைய தாய் தந்தையரிடம் இருந்து வரப்போகிறதுன்னு மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்களுடைய ராசிநாதன் ஒன்று நாலுக்குரியவன் அப்படின்னு பார்த்தோம் புதன். இவர் நார்மலாக மீன ராசிக்குள்ளே போதும் நீச்ச நீச்ச கிரகம்னு கீழே இறங்கிடுவார், கொஞ்சம் இறங்கி உட்காருவார். ஆனால் வக்ரகதியாக இருந்தாலும் எதையுமே கொஞ்சம் மாற்றமாக செய்வார். எதனாலும் பிரயாணம் பண்ணணும், இடப்பெயர்ச்சி வேணும், பக்கத்தில் ஏதாவது மாறணும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருவார். இப்போ நீங்கள் தொழில் மூலமாக இடப்பெயர்ச்சிகளுக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா நடக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. சரிங்க, எனக்கு பன்னெண்டாம் இடத்துக்காரன் ஐந்து ஐந்து பன்னெண்டுக்குரிய சுக்கிரன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சுக்கும் பன்னெண்டுக்குரியவன் அப்படிங்கும்போது அதிர்ஷ்டத்துக்கும் விரயத்துக்கும் ஒன்றாக சேர்ந்த ஒருத்தர் பத்தில் உட்கார்றது அவ்வளோ நல்லதில்லை. தேவையில்லாத ஆஃபீஸில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ என்ன பண்ணணும், உங்களுடைய கோஸ்ட் ஆஃப் கூடலாம் கொஞ்சம் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கணும். உங்களுடைய உண்மையெல்லாம் எல்லாத்தையும் உளறி வச்சுட்டு அவங்களோட நட்பாக இருக்கிறேன், அவங்களோட எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுவும் எஸ்பெஷலி எதிர்மறை இவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதிர்பாலினத்தவர்னு சொல்லக்கூடியது, மேல் ஃபீமேல் மாற்றி மாற்றி நம்ம போய் அவங்க வீட்டில் அவங்க வேலையெல்லாம் இன்டர்ஃபியரன்ஸ் பண்ணும்போதெல்லாம் பிரச்சனை வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்து தள்ளி உட்காந்து அமைதியாக இருந்துட்டிங்கன்னா சரியாக போச்சு. என்னுடைய காரியங்களை எல்லாத்தையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு ஆத்மா இருக்குன்னா சனீஸ்வரன் பகவான் பக்கத்திலே இருந்து பார்த்துட்டு இருப்பார். எல்லாத்தையுமே உங்களுக்கு கரெக்டாக கால்குலேட் பண்ணி இது கரெக்டாக இருக்குது, அது கரெக்டாக இருக்குன்னு செய்யக்கூடிய ஆசாமி அவர்.
ஏன்னா எட்டுக்கு உரியவர் அவர் தான், ஒன்பதாம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு உரியவரும் அவர் தான். அவர் பத்தில் போய் உட்கார்றார். எட்டு ஒம்போதுங்கிறது அவ்வளோ நல்ல ஸ்தானம் கிடையாது. அப்படிப்பட்டவர் பத்தில் போய் உட்காரும் போது மட்டும் சும்மா இருந்துருவாரா? பணத்தை விரயம் பண்ண வைப்பார், பயத்தை கொடுப்பார். அதனால் அவர் கூடவே ராகுவோட சேர்ந்து உட்காரும்போது சேர்ந்து எல்லாரையும் வச்சு பயத்தை கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரைடாமினெட்லி எதுவுமே வேலை செய்யறதுக்கு முன்னாடி பயம், உட்கார பயம், நிற்க பயம்னு அவர் பயம் லிஸ்ட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி லிஸ்டெல்லாம் மனசில் போடுவார். அப்போது நம்ம என்ன பண்ணணும், இதுலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணணும்னா, காலையில் எழுந்து அமைதியாக உங்கள் எர்லி மார்னிங் எழுந்துக்கிறது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ சூரியனுக்கு முன்னாடி நீங்கள் எழுந்து பழகிறீங்களோ சனி உங்களை ஒன்றும் பண்ணாதுன்னு ரூல் இருக்குது. அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் எழுந்து கொஞ்ச நேரம் அமைதியாக தியானம் தெரிஞ்சால் தியானம், இல்லைன்னா சும்மா உட்கார்றது. அப்பா அம்மா இருந்தால் அவங்க காலையில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறது. சப்போஸ் அவங்க படமாயிட்டாங்கன்னா அந்த படத்துக்கு முன்னாடி நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அன்றைக்கி வேலையை ஆரம்பிக்கிறது. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட் சூட்சமம். இதை நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்க உங்களுக்கு வரக்கூடிய இந்த கஷ்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய சூட்சமத்தை கொடுத்து விடுவார். ஏன்னா தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால தாய் தந்தரை எவ்வளவு தூரம் நீங்கள் மதிக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு வாழ்க்கையிலே வளத்தை கொடுப்பதற்கான கிரக சேர்க்கைகள் இது. அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதுவும் கடல் அலை அப்படிங்கிற இடத்துல இருக்க கடல் அலை எப்படி இருக்கும், வேவரியாக இருக்கும். அது மாதிரி மனசும் உங்களுக்கு கூட வேவாக இருக்கும். மனசில் இடம் மாறிடலாமா, இந்த இடத்த விட்டு அங்கே போயிடலாமான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடியதை எனக்கு நிலையான ஒரு ஆன்சர் வேணும்னு தேடக்கூடிய இந்த விஷயத்துக்கு நம்ம தாய் தந்தையரை வணங்கிவிட்டு செய்யக்கூடிய காரியங்கள். அதே மாதிரி நீங்கள் பக்கத்தில் ஏதான ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள் எதனா இருந்துன்னா அந்த முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானங்களோ இல்லை ஆடை அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணுற உங்களால் முடிஞ்ச ஹெல்பேஜுக்கு செய்யக்கூடிய ஒரே உதவிகள் எல்லாம் செய்யும்போது என்ன ஆகுதுன்னா இது பரிகாரமாக மாறும். இந்த மாதிரி பரிகாரத்தினால் என்ன ஆகும்னா உங்கள் கலத்திரத்துக்கான வியாதிகள் குணமாகும். கலத்திரத்துக்கான வியாதிகள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்திலேயே ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதனால் ஒரு நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுக்கணுன்னா நம்ம சேரிட்டி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். எவ்வளோ தூரம் நீங்கள் கொஞ்சம் உபரியாக அவங்களுக்கு பண்ண செய்கிறீங்களோ அவ்வளோ தூரம் சனீஸ்வர பகவானுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துடும். சனீஸ்வர பகவான் கடாட்சத்தோட உங்களுடைய தாய் தந்தையரோட அனுகிரகத்தோட உங் சு குரு சுக்கிரன் புதன் இவங்க மூணு பேரும் உங்களை அனுகிரகம் பண்ணும்போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மேலே வந்துடலாம். அதனால் ஈஸியாக இந்த பரிகாரத்தை பண்ண முடியும். இல்லை தெய்வீக பணி எதனா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு கோயிலில் போய் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காருங்க. பெருமா கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் அது நரசிம்ம கோயிலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அமைதியாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அங்கே கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டு விட்டு அந்த நே அந்த நாளை நீங்கள் தொடங்க ஆரம்பித்தீர்களானால் உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை விதமான நல்ல பலன்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த குரு இந்த ஆறு கிரக சேர்க்கை அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பர்சன்டேஜில் சொல்ல போனாக்க ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதனால் ஒரு பெனிஃபிட் முப்பது பர்சன்ட் தான் நெகட்டிவ் இருக்கும்னு மைண்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறுதலான செய்தியாக இதை கொண்டு நீங்கள் நல்ல வளத்துடன் இந்த ஆறு கிரக சேர்க்கையிலிருந்து வர வேண்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. எதையுமே பரபரப்பாக செய்யணும், தன்னை நிறுத்தி சொல்லணும், கொஞ்சம் கனிவாக செய்யணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செய்யணும், இப்படிங்கிற விஷயங்களெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே எப்பவுமே உண்டு. உங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி வாழ்க்கையையும் அமைத்து கொள்ளக்கூடிய அத்தனை திறமைகளும் உண்டு உங்களுக்கு. அப்படிப்பட்ட உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற ஒம்போதாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆறு கிரக சேர்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த ஆறு கிரகத்தில் ஒரு கிரகம் வந்து சாயா கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு இருப்பார். ஆனால் அவர் தான் சூரிய சந்திரனோடு சேரும்போது கிரகங் கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார். அந்த சந்திரனானவர் உங்கள் ராசிநாதர். அதனால் கொஞ்சம் பர்டிகுலராக அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராவது இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல விஷயத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார், நல்ல ஒரு லாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்னே சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயானவர் பதினொன்றுக்கும் அதிபதி அவர்தான். அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் பார்க்கும்போது அஞ்சு பதினொன்று அப்படின்போது உங்களுடைய லாபத்தை கொஞ்சம் குறைக்கக்கூடிய விஷயங்களான செலவுகளை கொடுக்கிறார். அந்த செலவு மருத்துவ செலவுகளாக நிறைய இருக்கிறது. திடீர்னு எதிர்பார்க்காம செலவுகள்லாம் நடக்குதுங்க. இதெல்லாம் என்னென்ன புரியலைன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். உங்கள் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கக்கூடியவர், எதையுமே வெற்றிகளை முன்னு முன்னோக்கி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல மூன்றாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இவர் நல்ல விஷயந்தான் கொடுக்க போகிறார், தன லாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் தடை எதுவும் ஏற்படுத்தவில்லை. அப்போது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதுல அத்தம் அத்தனை கிரகங்கள் ஒன்றாக சேரப்போகிறதே. பத்துக்கு பத்து ரூமில் அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்தால் எப்படி இருக்கும்? ஒரே கிரக யுத்தமாக ஆகிடுமே, எப்படி இருக்கும்? அதுவும் அந்த டேயில் சூரிய சந்திரன் சேர்ந்து ராகுவோடு இருக்கும்போது கிரகணம், சூரிய கிரகணம் வேறு வரப்போகுது. என்னுடைய ரெண்டாம் அதிபதி அங்கே சேர்கிறார், தனம் வாக்கு குடும்பஸ்தானத்து அதிபதி. அப்போ எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பயத்தின் பிரதிநிதியாக அங்கே போய் நிற்பார். எதை பற்றி பயம்? எனக்கு பூர்வ புண்ணியத்தினால் பயம். இப்படி நான் குலதெய்வத்துக்கெல்லாம் செய்யலையே, அவங்களுக்கெல்லாம் செய்யாமல் விட்டதுனால என்னை பாதிச்சு கொடுத்தோ, தெய்வ வழிபாடுனால நான் செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் தவறினதுனால எனக்கு வந்துருச்சான்னு ஒரு பயத்தை கொடுப்பார். எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் டிலே பண்ணுவார் உங்கள் ராசிநாதர். அவர் வந்து முன்ன வச்ச கால் பின்ன வைக்கிற மாதிரி போயிட்டு போயிட்டு அலையிறேன் சார், ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது சார், ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது சார், எந்த காரியம் செஞ்சாலும் பத்து வாட்டி செய்ய வேண்டியிருக்கு சார், கிளம்பினேன் சார், லேட் ஆகிடுச்சு சார், வழியிலெல்லாம் டிராஃபிக் சார், ஏகப்பட்ட எக்ஸ்கியூசஸ் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுப்பார். ஒரு தொண்ணூறு நாளைக்கு இந்த எஃபெக்ட் எல்லாம் இருக்கும்.
மார்ச்சில் முப்பதாம் தேதி நடக்கக்கூடியது ஏப்ரல் மே ஜூன் அப்படின்னு மூணு மாதத்துக்கு கண்டினியூஸாக இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் இந்த இந்த எஃபெக்ட் இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் நிறைய கரெக்டாக பார்த்துக்க வேண்டியிருக்கு. பன்னெண்டுக்குரியவர் மூணுக்குரியவர் மூணு பன்னெண்டுக்குரிய புதன் அவர் வக்கரகதியில் இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லதை செய்வார். அவர் மூலியமாக கொஞ்சம் வரவுகள்லாம் உண்டு. அதனால் புதனை போல் கொடுப்பார், புதனை போல் கொடுப்பார் இல்லைன்னு உங்கள் வசனத்தை மாற்றிக்கலாம். நண்பர்கள் மூலியமாக கொஞ்சம் அனுகூலங்கள்லாம் உண்டு. உறவுக்காரங்கள்லாம் அவங்க மாமா மச்சா அப்படிங்கிற ரிலேட்டட் கொஞ்சம் உறவுக்காரங்கள்லாம் உங்களுக்கு எதிர்பாராமல் சில விஷயங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லுவாங்க. வாங்க உங்களுக்கு நாலு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் போட்டு பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவான். வாங்க அந்த பக்கம் போனேன் விருந்து கொஞ்சம் இருப்பாங்க, ஹோட்டல் போயிட்டு வரலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போவாங்க. கொஞ்சம் மன மகிழ்ச்சிக்கான விஷயங்களெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கூப்பிட்டு போவாங்க. வாங்க ரெண்டு சினிமா போயிட்டு வரலான்னு கூட்டிகிட்டு போவாங்க. இப்படி சில விஷயங்களெல்லாம் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர்களாக இந்த புதன் வக்கரகதியில் இருந்தாலும் நடக்கக்கூடிய விஷயங்களாக அமைகிறது. இதே போல் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அம்மா நாலாம் இடத்த அதிபதி, அவங்க மூலியம் சௌக்கியம் உண்டு. நாலு பதினொன்றுக்குரியவர் ஒம்போதில் அமர்வது திரவிய லாபம் கொடுக்கும். அம்மா மூலியம் சொத்து வரும். அவங்க எதனா எதிர்பார்த்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு எவ்வளோ திருப்திகரமாக நீங்கள் எல்லா காரியங்களையும் செய்து கொடுக்குறீங்களோ அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. அவங்க ஆசீர்வாதத்தின் மூலியமாக வரக்கூடிய பொருள் வரவுன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை எழுதிக்கலாம். அந்த லிஸ்டெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். அப்போது தெய்வீக காரியங்கள் எல்லாம் அழகாக செய்யும்போது உங்களுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. உங்களுடைய ராசியிலேருந்து ஏழு எட்டுக்குரியவன் ஒம்போதில் அமர போகிறார். இந்த ஏழு எட்டுன்னு சொன்னாலே கலஸ்தரஸ்தானம், எதிர்பாராத பணங்கள், இப்படி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் இன்சூரன்ஸ் ரிலேட்டட் மேட்டர்லலாம் செலவு ஜாஸ்தி இருக்கும். கேட்ட பணம் ஃபுல்லாக செட்டில் ஆகாது. இப்படிலாம் இருக்கக்கூடிய விஷயத்தில் இந்த சனீஸ்வர பகவான் ஒம்போதில் போய் அமர்கிறார், ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த சனி ராகு சேர்ந்துட்டாலே அங்கே காரியங்கள் கொஞ்சம் நாசம் அப்படின்னு சொல்லுவோம், கொஞ்சம் விகல்பம்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கும். அவ்வளோ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ப்ளஸ்ஸஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கன்சர்னாக மைண்டில் வச்சுக்கணும். எப்படி நம்ம ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து ஒம்போதில் அமர்வது நல்லதில்லைன்னு பார்த்தோமோ, உங்கள் ராசிநாதன் ஒன்பதில் அமர்வது நல்லதில்லைன்னு பார்த்தோமோ, அதே மாதிரி செவ்வாயானவர் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லதில்லைன்னு பார்த்தோமோ, அப்படி இந்த சனியானவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல அமர்வதும் நல்லதில்லை. இப்போ இவங்க நல்லதில்லைன்னு பார்த்துட்டோன்னா இவங்களுக்கு அட்டன்டிவாக என்ன பண்ணணும் அப்படின்றத அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக உங்கள் சரராசின்னு சொன்னால் ரெண்டு ஏழு பத ஏழு இவங்க வந்து நமக்கு மாரகத்தை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். ஏதாவது கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பதினொன்றாம் அதிபதி லாபத்தையும் வந்து கொஞ்சம் பிடுங்கி விட்டுருவார் அப்படின்றோம். இப்போ சுக்கிரனானவர் ஒன்பதாம் இடத்துல அமர்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய காரியங்களையெல்லாம் கொஞ்சம் திருசமம் பண்ணி விடுவார். அதனால் நீங்கள் எல்லாம் நல்லது நடந்துச்சுன்னு நீங்கள் செக் பண்ணாமல் எதையும் செஞ்சிடாதீங்க. ஒரு தடவைக்கு நாலு வாட்டி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு இல்லாமல், அதுவும் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே எஸ்ன்னு சொல்லி டிக் அடிச்சுட்டு போயிடாதீங்க. அதில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இதை நல்லா மனசில் வச்சுக்கிடுங்க. அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அதனால் அலுவலகத்திலே நீங்கள் வேலைகள் செய்யும்போது எதிர்பாலித்தவர்கிட்ட ஏதாவது சப்பார்டினேட் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தீங்க, அவங்க கொடுத்ததெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணிங்கன்னா you will end up in trouble. இதை நான் எல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்களை நீங்கள் அனுசரித்து நடக்கவில்லை என்றால் வியாபாரத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி உங்களுக்கு பிரச்சனை உண்டு. அவங்க உங்களை ஏதாவது ஒரு இடத்துல மாட்டி விட்டுருவாங்க, டிச் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லலாம் அழகாக. அந்த இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் அவங்க வந்து அவங்க லீவ் போட்டு போயிட்டாங்கன்னா அந்த வேலையை சேர்ந்து போர்டன் ஆகிடும். அதனால் அவங்களையும் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி பண்ணணும். இதை மைண்டில் வச்சுக்கணும். மூன்றாவது, நான் எதையுமே பெருசாக செய்வேன் அப்படின்னு எடுத்து செஞ்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. எதையுமே கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். ஒரு தொண்ணூறு நாளைக்கு பிளானர் மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்கணும். எல்லாத்தையும் எவ்வளோ சிக்கனமாக பண்ண முடியும், உங்கள் விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விரலுக்கேற்ற வீக்கம் மட்டும் மைண்டில் இருக்கணும். எல்லாத்தையும் செய்வேங்கிறது ரூலை மைண்டில் தூக்கிடணும். உங்களுக்கு எல்லா கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் இந்த நேரத்தில் வேண்டாம் அப்படிங்கிறத தூக்கி வச்சுட்டு என்ன பண்ணணுமோ அதுக்கான ஆக்ஷன் பிளானை மட்டும் போட்டு நிதானமாக ஒரு ஒரு காயாக மூவ் பண்ணுங்கள். ஏன்னா திருமணம் போன்ற செய்திகளெல்லாம் உங்களுக்கு இப்போ பண்ண போகிறீங்க. இதெல்லாம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி எண்ட பின் கடனில் முடியும். அந்த கடனில் முடிஞ்சு சிக்கலில் மாட்டாமல் தள்ளி போகிறதுக்கு தான் இந்த வழி. வீட்டில் சுப செலவுகளெல்லாம் நிறைய ஏற்படுத்துக்கு உண்டு பண்ணும், அதுக்கான சிக்கலையும் ஏற்படுத்தும். அதனால் சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணுன்னா கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும். மூன்றாவது விஷயம், உங்களுக்கு பரிகாரத்தில் பார்க்கும்போது எவ்வளவு தூரம் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். அவங்கள நீங்கள் எவ்வளோ தூரம் வாலண்டியராக போய் ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கு அவங்க வீட்டில் ஃபீஸ் கட்ட மு அவங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் எல்லாம் எல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு எதாவது கேள்விப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு வாண்டடாக போய் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுறதுன்னா, இந்த எட்டாம் அதிபதி ஒன்பதில் அமர்ந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா சனி, இந்த சனீஸ்வரன் வந்து இந்த மருத்துவ செலவுகளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது உங்களுக்கு இன்டர்ன் உங்களுக்கு வேறு பெனிஃபிட்டாக டென் டைம்ஸ் பெனிஃபிட் சொல்லுவோம். ஒன்று கொடுத்தா பத்து வரும் அப்படிங்கிற மாதிரி பத்து மடங்காக உங்களுக்கு நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்து விடுவார். ஏன்னா இதனுடைய பிளஸ்ஸிங் அங்கே உங்களுக்கு இருக்குது. அதுவும் ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடாக ஏஜ்டு பர்சன் அட்மிட்டடாக இருக்காங்க, அவங்கள பணம் கட்ட முடியல, இது காதில் விழுந்து அடுத்த நிமிஷம் நீங்கள் அங்கே இருக்கணும். இதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லை அவங்களுக்கு எதாவது நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம், ஹார்லிக்ஸ் ஆப்பிள் வாங்கி கொடுக்குறதுன்னு, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கூட செய்கிறது ரொம்ப உசித்தமான விஷயம். அவங்கள கேர் எடுத்துக்கும் போது இது ஒரு நல்ல பரிகாரமாக மாறிவிடும்.
அதனால் இதையும் செய்யலாம். இல்லை தெய்வீக பணிகளே எனக்கு சொல்லுங்கள், ஒன்பதாம் இடத்துல தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் இருந்ததுன்னா விடவே விடாதீங்க. ஆஞ்சநேயர் காலை பிடிச்சிக்கணுங்க. எவ்வளோ சுற்று சுற்ற முடியும்னு பாருங்கள். மினிமம் பதினோரு சுற்று, மேக்ஸிமம் நூற்றி எட்டு சுற்று அப்படின்னு வச்சுக்கிட்டு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை சுற்றி வந்தீர்களானாலும் உங்களுக்கு வரக்கூடிய இந்த சின்ன இடையூறு விலகிவிடும். அது விலகி எடுத்துட்டா என்ன அர்த்தம்? அடுத்து வரக்கூடிய நாட்களிலே நீங்கள் தான் ராஜா. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய சினாரியோ இருக்கிறதுனால நான் சொல்லலாம், ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது பர்சன்ட் உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுதுன்னு தைரியத்தை கொடுத்து அதன் புறவாக ஆஞ்சநேயர் அருளாலும் நீங்கள் நல்லதொரு காலத்தை எட்ட வேண்டும். வாழ்க வளத்துடன்.